கல்யாணம்னா சும்மாவா? பொண்ணை பெத்தவன் மாப்பிள்ளை கல்யாணம், புள்ளைய பெத்தவன் பொண்ணு கல்யாணம், நிச்சயதார்த்தம் நடக்கணும், சொந்த பந்தங்களை அழைக்கணும், காலில் சக்கரத்தை கட்டிட்டு சுத்தணும், பட்டுப்புடவை எடுக்கணும், நகை நட்டு பண்ணணும். அடேங்கப்பா, அது ஆயிரங்காலத்து பயிராச்சே, சும்மாவா? எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணணுமே. இன்னைக்கு பவுன் விலை அறுபதாயிரத்துக்கு ஏறி போச்சு. ஏழை பாழைங்க எப்படி பண்ணுவாங்க? சவரன் விலை எகிரி போச்சேன்னு நகை நட்டு எதுவும் போடாம அனுப்ப முடியுமா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கட்டின புடவையோடு அனுப்புங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்களா? வரதட்சணை வாங்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அது என்ன கெட்ட பழக்கம்னு மாப்பிள்ளைங்க இந்த காலத்துல கேட்குறாங்க தான். ஆனாலும் எங்க அப்பா அம்மாவை மீறி நான் எப்படி இதையெல்லாம் வேண்டான்னு சொல்ல முடியும்னு ஒரு அந்தர் பல்ட்டி ஒரு ஆகாய பல்ட்டி அடிச்சிட்றாங்களே, டக்குன்னு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்க பாக்குறாங்களே. படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் போல பேசுறது சீர்திருத்தம், நடைமுறையில சில திருத்தம்னா என்ன சொல்றது? அப்போல்லாம் வீட்லயே கல்யாணம் நடக்கும். சொந்த பந்தங்க, உற்றார் உறவினர், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, தெருவில் இருக்கவங்க, ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே வருவாங்க. சிறப்பாக நடக்கும். இப்பெல்லாம் சத்திரம் பார்த்து புக் பண்றதே பெரும் பாடா இருக்கு. சத்திரம் கிடைச்சாதான் கல்யாணமேங்கிற நிலைமை. ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மண்டபத்துக்கு அலைய வேண்டியதா இருக்கு, அட்வான்ஸ் தர வேண்டியதா இருக்கு. ஒரு சவரன் அறுபதாயிரம்னு சொன்னா வாயை பொளக்குறாங்க. எங்க காலத்துல அப்போ அந்த பணத்துல மூணு நாலு சவரம் வாங்கணும்னு ஆச்சரியப்படுறாங்க. எல்லாம் நேத்து போலவா இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு போலவா நாளைக்கும் இருக்கும். எல்லாம் எகிரிட்டு தான் போகுது. ஏறினது என்னைக்காச்சும் இறங்குனதா சரித்திரம் இருக்கா? புவி ஈர்ப்பு விசையில மேலே போனது கீழே வந்து தான் ஆகணும். ஏறின விலைவாசி இறங்காட்டியும் பரவாயில்ல, மேலே மேலே இன்னும் ஏறிக்கிட்டே போனா எப்படி? மேலே போய் யாரு கீழே இழுத்து கொண்டாடுறது? என்னமோ என்னோட ஆற்றாம இப்படியெல்லாம் புலம்ப வேண்டியதா போச்சு. இருக்கப்பட்டவன் ஐநூறு கோடி ஐயாயிரம் கோடின்னு கல்யாணத்துக்கு செலவு பண்றான். அஞ்சுக்கும் பத்துக்கும் அலையிறவன் என்ன பண்ண முடியும்? என்ன நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சுன்னா கல்யாணமே முடிஞ்சதுன்னு அர்த்தமா? சும்மா மச மசன்னு உட்காராம எழுந்து வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னா பொன்னுசாமியோட பொண்டாட்டி பொன்னாத்தா. அவன் கையில இருந்த பேப்பரை வாங்கி பார்த்தா. யார் யாருக்கு இன்விடேஷன் கொடுக்கணும்னு அவன் ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருந்தான். இதென்ன கூத்தா இருக்கு, எங்க சைட்ல நிறைய பேர் விட்டு போயிருக்கு, பார்த்து உஷாரு, கேள்விப்பட்டா பிசாசு ஓட்டிடுவாங்க, அத்தனை இலக்காரமா போயிட்டோமா நாங்கன்னு ஆடிடுவாங்க. ஒரு குத்தவாளி தப்பிக்கலாம், ஆனா எந்த காலத்துலயும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி தான் கல்யாணமும். இன்னும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு கூடி போனாலும் பரவாயில்ல, கடன் உடன் பட்டாலும் பரவாயில்ல, ஊர்ல இருக்கவங்க எல்லாரையும் கூண்டோட கூட்டியாந்துடணும், எல்லாருக்கும் வயிறார சோறு போடணும். ஆமா ஆமா, இப்ப எங்க சோறு போடுறாங்க? அப்பெல்லாம் சாதம், சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு, அப்பளம், ஊறுகாய், பாயாசம்னு இருந்தது. இப்போ பிரியாணி, நானு, chapati, paneer butter masala, gobi Manchurian, ice cream, cake, பீடான்னு போயிடுச்சு. என்னத்த சொல்றது? அது சரி, நீங்க இன்னும் உங்க முப்பாட்டன் காலத்திலேயே இருங்க. சரியான ஆளா இருக்கீங்களே. காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மாறிக்கிடணும். சும்மா சும்மா புலம்பி ஒன்றும் ஆக போறதில்ல. எழுந்து போய் வேலையை பாருங்க. ஆமா, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் பண்ணியாச்சு, கச்சேரிக்கு சொல்லியாச்சு, பேண்ட் வாத்தியத்துக்கு ஏற்பாடாயிடுச்சு, ஃபோட்டோவுக்கு வீடியோவுக்கு சொல்லியாச்சு, டெக்கரேஷன் மேக்கப் இதுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, கேட்ரிங் மட்டும்தான் பாக்கி. ஆமா, அரிகிரிக்கு சொல்லலாம்னு சொன்னீங்களே, போய் பார்த்தீங்களா?
ஒன்றுக்கு ரெண்டு மூணு இடத்துல விசாரிங்க, எவ்வளோ கேட்குறாங்கன்னு பாருங்க. எதுக்கும் அவங்க சமைக்கிற ஒரு கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்டு வர பாருங்க. என்னையும் கூட்டிட்டு போங்க. என்னென்ன ஐட்டம் பண்றாங்கன்னு பார்ப்போம். கூட வேணும்னாலும் நம்ம சேர்த்துப்போம். ஏற்கனவே உங்க பொண்ணு சாப்பாடு விஷயத்துல காண்டா இருக்கா. நிச்சயதார்த்தத்துல அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்க சாப்பாடு அத்தனை கிராண்டா இல்லைன்னு சொன்னாங்களாம். கல்யாணத்துலயும் சொதப்பிடக்கூடாதுங்கிறா. என்ன நான் பாட்டுக்கு கரடியா கத்துறேன்? நீங்க என்னவோ வருஷத்துக்கு வேண்டிய மொத்த புளியையும் வாங்கி இடிச்சு வச்ச மாதிரி கம்முன்னு இருக்கீங்க. என்னாச்சு? எஸ்டிமேட் இருக்க இருக்க எகிர்கிட்டே போகுதா? எகிரதான் செய்யும். அதெல்லாம் பார்த்தா முடியுமா? அன்னைக்கு எங்க அப்பாவும் இப்படி தானே கஷ்டப்பட்டிருப்பாரு. அப்ப நீங்க உங்க திருவாயை திறந்தீங்களா? கர்ம வினை யாரை விடும்? இன்னைக்கு வலிக்குதே வலிக்குதேன்னா என்ன பண்றது? வலிக்க தான் செய்யும். வலியை பார்க்கக்கூடாது, வழியை மட்டும்தான் இனிமே பார்க்கணும். போங்க, போய் ஆக வேண்டியதை பாருங்க. ஒரு வழியா எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பண்ணியாச்சு. மேலதாளத்துக்கு தாசை ஏற்பாடு பண்ணியாச்சு. கேட்ரிங் தான் ஏதோ கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கு. கையை கொஞ்சம் கூடுதலாகவே கடிக்கிற மாதிரி இருக்கு. லட்சம் லட்சமா இல்லை கேட்குறாங்க, லட்ச லட்சமா இல்லை கேட்குறாங்க. எவ்வளோ பேருக்குன்னு இப்பெல்லாம் கேட்குறதே இல்லை. எத்தனை இலைன்னு பார்க்குறாங்க. ஒரு தலைக்கு இத்தனைன்னு போய் இப்பெல்லாம் ஒரு இலைக்கு இத்தனைன்னு ஓடி போச்சு. ஒரு இலைக்கு ஐநூறு அறுநூறுன்னு கேட்குறாங்க. ஐநூறுன்னு கணக்கு வச்சு ஐநூறு இலைக்குன்னு சிக்கனமாக கணக்கு பார்த்தா கூட ரெண்டு லட்சம் ஓடி போயிடுது. இன்னும் நூறு இலை நூற்றம்பது இலைன்னு கூடுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, கல்யாணம்னாலே சாப்பாடு தானே பிரதானம். எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணாலே ஆயிரம் குறை சொல்வாங்க. இந்த லட்சணத்தில் ஏனோ தானோன்னு இருந்தா அவ்வளவுதான். என்னதான் பொண்ணுங்க பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து பெரிய பெரிய பதவியில் இருந்தாலும் கல்யாணம்னு வரும்போது அதையெல்லாம் கணக்குலேயே எடுத்துக்க மாட்டாங்களே. ஐம்பது பவுன் நூறு பவுன்னு கேட்க தானே செய்கிறாங்க. கல்யாணமும் பண்ணணும், வண்டி வாங்கணும்னு வாங்கி தரணும், பாத்திர பண்டம் சீசனத்து எதுலேயும் குறை வரக்கூடாது. அவங்க கௌரவம் குறைஞ்சிடும். பொண்ணு வீட்டு கஷ்டத்தை யார் ஷேர் பண்ணிக்கிறாங்க? என்னடா பொண்ணு கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து இப்படி நின்று நின்று யோசிக்கிறதே வேலையா போச்சு அப்படின்னு பொண்ணுசாமியோட பாட்டி பொண்ணாத்தா சிரிச்சா. என்ன பாட்டி பண்றது, நான் பொண்ணெல்லாம் பெற்று வச்சிருக்கேன். போடா போடா இவனே, நீ என்ன டசன் கணக்குலையா வச வசன்னு பெற்று வச்சிருக்க? ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்தாட்டம் வச்சிருக்க. ஒத்த பிள்ளைக்கு போய் இம்புட்டு கணக்கு பார்த்துக்கிட்டு எல்லாம் நல்லா நடக்கும், பேசாம வேலையை போய் பாரு. டிவியில ஒரு சேனல்ல இதிகாச தொடர் போயிட்டு இருந்தது. ராவணவதம் முடிஞ்சு ராமன் சீதையோட அயோத்திக்கு திரும்புறாரு. லக்ஷ்மணன் பின்தொடர ஒரு பட்டாளமே அவரோட அயோத்திக்கு வந்தது ராமரோட பட்டாபிஷேகத்தை பார்க்க. ராமனுக்கு முடி சுட்டுறாங்க. விழா கோலாகலமா நடக்குது. அத்தனை பெரிய வீரனும் சிவபக்தனுமான ராவணனை ராமன் வீழ்த்தின விதத்தை பத்தி பலரும் பாராட்டினாங்க, முனிவர் விஸ்வாமித்ரர் உட்பட. சுக்ரீவன் நட்பு இல்லாம இருந்திருந்தா, ஆஞ்சநேயரோட பக்கபலம் இல்லாம இருந்திருந்தா இத்தனையும் சாத்தியப்பட்டிருக்காதுன்னு சொன்னா ராமன் தன்னடக்கத்தோட. ராவணனை ஜெயிக்கிறத விட அவன் பையன் மேகநாதனை ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. தேவர்களுக்கெல்லாம் அவன் சிம்ம சொப்பனம். தேவர்களோட தலைவன் இந்திரனையே அவன் ஜெயிச்சு இந்திரஜித் ஆனவன். அவனை கொண்டு போய் இலங்கை சிறையில அடைச்சவன் அவன். அவன் வச்சிருந்த வரம் அப்படிப்பட்டது. சாகா வரம் வச்சிருந்தவன் அவன். இந்திரன் சிறையில இருந்ததுனால இந்திரலோகமே சோகத்துல இருந்தது. தேவர்கள் எல்லாரும் பிரம்மன் கிட்ட போய் முறையிட்டாங்க. பிரச்சனையில தலையிட்டு மேகநாதனை ஜெயிச்சு இந்திரனை சிறையில இருந்து மீட்டு கொண்டு வர. அவனை அத்தனை லேசில வெல்ல முடியாதுன்னு சொன்ன பிரம்மன் ராவணன் மகன் கிட்ட நிலைமையை எடுத்து சொல்லி இந்திரனை விடுவிக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு.
படைச்சவனே நம்ம கிட்ட இறங்கி வந்து நிக்கிறான். இந்த நேரத்துல நம்ம சரியா காய் நகர்த்தணும்னு யோசிக்கிறான் இந்திரஜித். நீங்களே வந்து கேட்கும் போது நான் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? விடுவிக்கிறேன். ஆனா பதிலுக்கு நீங்களும் தேவர்கள் மாதிரி எனக்கு சாகாத வரத்தை தரணும் அப்படின்னு சொன்னான் இந்திரஜித். அப்படியெல்லாம் தர முடியாது. தேவர்களோட சட்டத்திட்டத்துல அப்படியெல்லாம் செய்யறதுக்கு வழி இல்லை. சட்டத்தை மாத்த முடியாது. வேணும்னா நீ உன்னோட சமயோசித புத்தியை பயன்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு வரத்தை கேட்டா அதன்படி நான் தரத்துக்கு சித்தமா இருக்கேன். அப்படி நீ சிரஞ்சீவியா இருப்ப அப்படின்னா எனக்கும் அதுல சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னாரு பிரம்மர். மனுஷங்களாலேயோ மற்றவங்களாலேயோ எனக்கு ஒருபோதும் மரணம் நேரக்கூடாது. அப்படியும் என்னை கொல்லணும்னா அவங்க பதினாலு வருஷம் பிரம்மச்சரியம் பூண்டவர்களா இருக்கணும். பதினாலு வருஷம் தூக்கம் இல்லாம இருந்திருக்கணும். பதினாலு வருஷம் அன்ன ஆகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாதவங்களா இருந்திருக்கணும். அந்த வரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னா மேகநாதன். வாக்கு கொடுத்துட்டு அதை மீற முடியுமா? அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு பிரம்மா. அந்த வகையில பார்த்தா மேகநாதனை வெல்ல லக்ஷ்மணன் ஒருத்தனால மட்டுமே முடியும். என் தம்பி என்னோட காட்டுக்கு வந்தான். அவன் மனைவி ஊர்மிளைய பதினாலு வருஷம் பிரிஞ்சிருந்தான். எனக்காக பதினாலு வருஷம் உறக்கம் இல்லாம இருந்தான் அப்படின்னு ராமர் சொல்ல எல்லாரும் கேட்டாங்க. பிரம்மச்சரியம் கூட ஏத்துக்கொள்ற வகையில இருக்கு. பதினாலு வருஷம் ஒருத்தனால எப்படி தூங்காம இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி வந்தாலும் அதையும் ஒரு வகையில ஏத்துக்கலாம். ஆனா பதினாலு வருஷம் ஒருத்தரால எப்படி சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு பதில் என்னோட தம்பியே சொல்வான் அப்படின்னு லக்ஷ்மணா அப்படின்னு சொன்னாரு ராமர். சொல்றேன் அண்ணா அப்படின்னு சொன்னாரு அன்பு தம்பி. முனிவர் தன்னோட யாகத்தை தங்கு தடையில்லாம செவ்வனே செஞ்சு முடிக்க என்னோட அண்ணனையும் என்னையும் காட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. காட்டுலயோ மேட்லையும் அலையிறப்போ நேரத்துக்கு உணவு கிடைக்காதுன்னு சொல்லி முனிவர் விஸ்வாமித்ரர் எங்களுக்கு ரெண்டு மந்திரத்தை சொல்லி தந்தாரு. எப்படி தாவரங்கள் தன்னோட உணவை காத்து வழியா வாங்கிக்குதோ அது போல இந்த மந்திரத்தை சொன்னா அது மூலமா பசியை போக்கிக்கலான்னு சொன்னாரு. அதன்படியே நானும் பதினாலு வருஷமா எனக்கான உணவை பலை அதிபலை அப்படிங்கிற இந்த ரெண்டு மந்திரங்கள் மூலமா வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு லக்ஷ்மணன். கதை தொடர்ந்து போய்கிட்டு இருந்தது. என்னங்க இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொன்னா பொன்னுசாமியோட மனைவி பொன்னுத்தாயி. பொன்னுசாமியோ தன்னை மறந்து உட்கார்ந்துட்டு இருந்தான். பலை அதிபலை பலை அதிபலை பலை அதிபலைன்னு முணுமுணுத்துக்கிட்டே. என்ன இது உளறல், பலை அதிபலைன்னு? அது ஒரு கதை, இப்ப சொல்ல அதுக்கு நேரம் இல்லை. கல்யாணம் முடியட்டும் அப்புறம் சொல்றேன். அம்மா, உனக்கு அந்த விஸ்வாமித்திரரோட விலாசம் தெரியுமா? என்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு அவர் மட்டும் வந்து அந்த மந்திரத்தை சொன்னார்னா பல லட்சம் எனக்கு மிச்சமாகுமே அப்படின்னு முதல்ல யோசிச்ச பொன்னுசாமி, அடக்கடவுளே, அந்த மந்திரம் மூலமா உலகம் முழுமைக்கும் சோறு கிடைக்குமே அப்படின்னு மாத்தி யோசிச்சான். எங்கே என்று தேடுவேன் பணத்தை, எங்கே என்று தேடுவேன் அப்படின்னு கலைவாணர் ஒரு படத்துல பாடினது மாதிரி யாரிடத்தில் கேட்பேன் விஸ்வாமித்திரரின் விலாசத்தை, யாரிடத்தில் கேட்பேன் அப்படின்னு புலம்புனான் பொன்னுசாமி. Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன விஸ்வாமித்திரரின் விலாசம் தெரியுமா அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல கதைகளை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.